சாருக்கு வந்து நாங்கள் வந்து சார் எங்களுக்கு யாருன்னு ஃபஸ்ட்டு தெரியாது. டோரா அம்மாவும் நானும் ஒரே ஸ்கூலில் தான் வேலை செய்கிறோம், ப்ரைமரி ஸ்கூலில் வேலை செய்கிறோம். அப்போ வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் டிஎன்பிஎஸ்சி தான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தேன். 3 முறை சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போயிட்டு வந்துட்டேன், நான் கிடைக்கல எனக்கு. அதை நோக்கியே போயிட்டு இருந்ததுனால வந்து நாங்கள் டீச்சிங்கில் வந்து கவனம் செலுத்தலை. டெட்டு பேப்பர் எழுதினேன். பேப்பர் 1, பேப்பர் 2 ரெண்டுமே எழுதினேன். ஃபஸ்ட்டு பேப்பரில் வந்து 81, செகண்ட் பேப்பரில் 80. சரி 90 வாங்கினா தானே பாஸு, 10 மார்க் நமக்கு இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது 82 கொண்டு வந்தாங்க. அப்போ 82 கொண்டு ரொம்ப மனசு உடஞ்சி போயிட்டேன். சேதுன்னு சொல்லிட்டு இங்கே ஆளுவை அகாடமி ஸ்கூல் பண்ணிட்டு இருக்காரு. அந்த சார் தான் வந்து எனக்கு வந்து, மேடம் நீங்கள் வந்து நீங்கள் இது டிஆர்பி எழுதுங்க அப்படின்னாரு. நான் பிஎட் படிக்கவே இல்லை. நான் இப்போ தான் 2024 தான் முடித்தேன் பிஎடு. அப்போ சார் சொன்னார், நீங்கள் சிலம்பு சார்னு ஒருத்தர் இருக்காங்க மேடம், நீங்கள் அங்கே போங்க, உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி கொஞ்சம் ஏதோ சர்க்கிள் வருது, நீங்கள் டிஆர்பி படிங்க அப்படின்னு சொல்லி. நான் பிஎடே படிக்கல சார் அப்படின்னேன். சரி டெட்டுக்காக போங்க மேடம் அப்படின்னாரு. வீட்டில் வந்து குடும்ப சூழ்நிலை ரொம்ப வறுமையான சூழ்நிலை தான் எனக்கு. எனக்கு அம்மா அப்பா யாரும் கிடையாது. தம்பி இருந்தாங்க, அவங்க இறந்துட்டாங்க. நான் சார்ட்ட சொன்னேன், சார் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு ஒரு பார்த்து உதவி பண்ணுங்கன்னு சொன்னேன். அவர் எதுவுமே பேசலை. சரிம்மா இங்கே வாங்க அப்படின்னாரு. பாலு சார் தான் சொன்னார். என்ன சொன்னார் அப்படின்னா, பணம் வந்து படிப்புக்கு வந்து தடையாக இருக்கக்கூடாதும்மா, பணத்தால் ஒருத்தன் படிக்கணும்னு நினைக்கக்கூடாது, ஐயா பார்த்துக்குவாருமா வாங்கன்னு சொல்லி சொன்னார். அப்போ அந்த சேது சார் சொன்னார், முத்தரசன் சொல்லி ஒரு சார் இருக்காருமா, அவர் அங்கே போங்க, ஃப்ரெண்டு தான் மேடம், நீங்கள் அவரை போய் பாருங்க, அவர் தான் இப்போ அட்மிஷன் போட்டுட்டு இருக்காருன்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு சார் யாருன்னே தெரியாது எனக்கு. இப்போ ஒரு 2-3 வாரத்துக்கு முன்னாடி தான் எனக்கு சாரையே தெரியும். முத்தரசன் தான் சாரோட தம்பிங்கிறது எனக்கு அப்பதான் தெரியும், தெரியாது. அப்புறம் எங்கள் மிஸ் தான் சொன்னாங்க, ஐயா ஒரு பணத்தையா தருவாரு பாருங்க அவங்க தான் உங்க சார்னு சொல்லி சொன்னாரு. சார்ட்ட நிறைய நாங்கள் கற்றுக்கிட்டேன். இப்போ படித்து பாஸ் பண்ணுறது ஒரு பக்கம் இருந்தால் கூட ஒரு தமிழாசிரியர்னா எப்படி இருக்கணுங்கிறத நான் தெளிவாக கற்றுக்கிட்டேன். நான் வந்து 5ஆம் வகுப்பு தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அப்போ வந்து சார் சொல்வார், படிக்கல நீங்க படிக்கலையா, நாளைக்கு நீங்க படிச்சுட்டு வரல திரும்பவும் சொல்லுவேன் அப்படிம்பாரு. அந்த மாதிரி எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஆனால் நான் என்ன சொல்லுவேன், ஸ்கூல்ல படிக்கலன்னா நாளைக்கு அடி உண்டு, நாளைக்கு படிச்சுட்டு வரலன்னா அடி வெளுத்துருவேன் உங்களுக்கு, இப்படிதான் நான் சொல்லுவேன். நான் கொஞ்சம் படபடப்பாக தான் பேசுவேன், கொஞ்சம் ஹார்ஷாகவும் பேசுவேன். ஆனால் சார்ட்ட வந்து நான் நேற்று என் பசங்கள்ட்ட ஒரு சொல்லிட்டு இருக்கேன். நான் உண்மையாலுமே சொல்கிறேன், என் பொண்ணு சொல்கிறேன், மது நான் மட்டும் இங்கே போகலை அப்படின்னா என்னுடைய நிறைய மாற்றங்கள் வந்து இருக்கவே இருக்காது. நிறைய படிக்கணும், நிறைய சொல்லணும், வேலைக்கு போனதுக்கு அப்புறம் கூட நான் நிறைய புத்தகத்தை படிக்கணும், நல்ல மாணவர்களுக்கு நிறைய சொல்லணும் அப்படின்றத நான் சார்ட்ட கற்றுக்கிட்டேன்.
எனக்கு ரொம்ப இன்ஸ்பயர் ஆகுது. எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. எல்லா அதை நான் வந்து குளிக்கும் போது நினச்சிட்டு இருப்பேன். சொன்னார், இன்னைக்கு சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு நான் மிஸ்டர் சொல்லுவேன். நான் மிஸ், அன்னைக்கு வளன் சார் என்ன சொன்னார் சொல்லுங்க அப்படின்னு நாங்கள் ரெண்டு ஒன்றா பேர் போவோம். அப்போ நான் கேட்பேன், ஆமாய்யா, ச்சே எப்படியா படிச்சாரு அப்படிம்பாங்க அவங்க. நாங்கள் எப்படிப்பா படிக்கிறாங்க இவரை சொல்றது. நாங்கள் எப்படிதான் ஒரு மனுஷன் அப்படியே தொடர்ச்சியா அப்படியே நான் ஸ்டாப்பா கண்டினியூவா எப்படிங்க சொல்றது? ஆனா இது மாதிரிதான் இருக்கணும், இப்படிதான் நம்ம நடத்தணும் பிள்ளைகளுக்கு அப்படிங்கிறத நான் வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருந்தார் சாரு. அதுக்காக நான் எல்லாரும் நல்லா படிங்க, சரியா பயன்படுத்தணுங்கிறது சார் சொன்னாங்க. நேரத்தை வந்து சரியா பயன்படுத்தணும். அந்த 3 மணி நேரம் தான் நமக்கான நேரம். நம்ம எவ்வளவுதான் படிப்போம், நான் தான் நிறைய எக்ஸாம் நானும் எழுதிட்டே இருக்கிறனால தான் நானும் சொல்றேன். அங்க போய் உட்கார்ந்துருக்கிற நேரம் மட்டும்தான் நமக்கான நேரம். நல்லா எழுதுவோம், எல்லாருமே பாஸ் பண்ணுவோம். சாருக்கு ஒரு